வெற்றிகரமான சத்தியம். தீர்க்க தரிசன வரம். ஆகஸ்ட் பனிரெண்டு. மீதமானவர்களில் தீர்க்க தரிசன வரம். கர்த்தர் ஒரு தீர்க்கதரிசியை கொண்டு இஸ்ரவேலை எகிப்திலிருந்து புறப்பட பண்ணினார். தீர்க்கதரிசியினால் காக்கப்பட்டான். ஓசியா பனிரெண்டு பதிமூன்று. கடவுச்சீட்டு பாஸ்போர்ட் என்பது ஒரு பயண ஆவணம். இது வைத்திருப்பவரின் அடையாளம், தேசியத்தை உறுதிப்படுத்துகிறது. சர்வதேச பயணத்திற்கு பயன்படுகிறது. ஒரு வகை காகித கடவு சீட்டு பற்றிய குறிப்புகளில் ஒன்று வேதாகமத்தில் இருக்கிறது. பெர்சியாவின் மன்னனான அர்தசாஷ்டாவிடம் தனது தாய் நாட்டிற்கு திரும்பி செல்ல நெகேமியா அனுமதி கேட்டபோது, நான் யூதா தேசத்துக்கு போய் சேரும் மட்டும் நதிக்கு அப்புறத்தில் இருக்கிற தேசாதிபதிகள் என்னை வழிவிட்டு அனுப்பும்படிக்கு அவர்களுக்கு கடிதங்கள் கொடுக்கும்படி வேண்டிக் கொண்டார். நெகேமியா இரண்டு ஏழு. தேவனின் கிருபையால் ராஜா அவைகளை எனக்கு கட்டளையிட்டார் என்கிறார். வசனம் எட்டு. மோசேயின் தீர்க்க தரிசன ஊழியத்தின் நிமித்தம் இஸ்ரவேலர்கள் பயணம் செய்ய முடிந்தது. கர்த்தர் ஒரு தீர்க்கதரிசியை கொண்டு இஸ்ரவேலை எகிப்திலிருந்து புறப்பட பண்ணினார். தீர்க்கதரிசியினால் காக்கப்பட்டான். ஓசியா பனிரெண்டு பதிமூன்று. மேலும் மோசேதான் சீனாய் மலையில் தன்னுடனே பேசின தூதனோடும் நம்முடைய பிதாக்களோடும் கூட வனாந்தரத்திலே சபைக்குள்ளிருந்தவனும் நமக்கு கொடுக்கும்படி ஜீவ வாக்கியங்களை பெற்றவனும் ஆவான். அப்போஸ்தலர் ஏழு முப்பத்தி எட்டு. தேவனுடைய கடைசி கால மக்களும் இரண்டாம் வருகைக்காக ஆயத்தப்படுத்தும்படி தீர்க்க தரிசன வரத்தால் வழிநடத்தப்படுவார்கள். மீதமான இந்த விசுவாசிகளை வெளிப்படுத்தல் விவரிக்கிறது. அவர்கள் இயேசு கிறிஸ்துவை குறித்து சாட்சியை உடையவர்கள். வெளிப்படுத்தல் பனிரெண்டு பதினேழு. இயேசுவை பற்றின சாட்சி தீர்க்க தரிசனத்தின் ஆவியாயிருக்கிறது. வெளிப்படுத்தல் பத்தொன்பது பத்து. இந்த தீர்க்க தரிசன வரமானது தேவனுடைய கடைசி கால திருச்சபையின் தனித்துவமான ஒரு குணமாக இருக்கிறது. எரேமியா சொல்வது போல், அவன் தீர்க்க தரிசிகளுக்கு கர்த்தரால் தரிசனம் கிடைக்கிறதும் இல்லை. புலம்பல் இரண்டு ஒன்பது. பரலோக கானானுக்கு செல்ல விரும்புகிறவர்களில் நீங்களும் இருந்தால் அவருடைய மக்களில் தீர்க்க தரிசன வரத்தை காண்பீர்கள் என்று உறுதியாக நம்பலாம். இது உங்களை வேதாகமத்திற்கு வழிநடத்துகிற பரலோக கடவுச்சீட்டு. செயலில் காட்டுங்கள். நீங்கள் எப்போதாவது ஒரு வெளிநாட்டிற்கு பயணம் செய்திருக்கிறீர்களா? அப்போது விசேஷித்த பயண ஆவணங்கள் தேவைப்பட்டதா? ஆழமான ஆராய்ச்சிக்கு ஏசாயா பதினொன்று பதினொன்று, எபிரேயர் பதினொன்று பதினைந்து பதினாறு, வெளிப்படுத்தல் இருபத்தி ஒன்று இருபத்தி ஏழு வசனங்கள். ஆமேன்.